வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு பார்சல் கேட்குறவங்களுக்கெல்லாம் இல்லைங்காம தொடர்ந்து கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட பாட்டிலெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. இனி இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ தூரம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய வெளியூர் பிள்ளை, வெளிநாட்டு பிள்ளைங்க எல்லாருமே கேட்டிருந்தீங்க தங்கங்களா. அவங்க எல்லாருக்குமே கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம்தான். ஆனால் என்ன ஒன்றுனா, தனியாரில் கேட்கும்போது எத்தனை கிலோ இருக்கும், எவ்வளவு, என்ன ஏதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள் பதில் சொல்ல சொல்கிறாங்க. சரி, நம்ம சொன்னாலும் கூட அவங்க கிலோ கணக்கில் இது எவ்வளவு கிலோ, இது என்ன விவரம் எல்லாமே கேட்குறாங்க. அது இப்போ தானே நம்ம ஆரம்பம், ஒன்றும் வழி தெரியல எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிருக்கேன். கிடைச்சிருச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு பிரச்சனை இல்லை. இனிமேல் யாருக்குமே இல்லைன்னா இல்லை, எல்லாருக்குமே நம்மளுக்கு பொருள் வந்து எப்பவுமே ஸ்டாக் இருக்கணும். பிள்ளைங்களுக்கு வந்து இல்லைன்னே சொல்லக்கூடாது, லேட் பண்ணவே கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய பொருள் வந்து நம்ம இறக்குமதி பண்ணியாச்சு. அதனால் இல்லைன்ற விவரமே இனி இல்லை. உங்கள் எல்லாம் நூறு மில்லி ஆயில் பாட்டிலு, அப்புறம் இரநூறு, ஐநூறு, ஒரு லிட்டரு அப்படி எல்லாமே வந்து நமக்கு நிறைய வந்திருக்கு. கண்டிப்பாக நான் விசாரிக்கிறேன். இந்த இந்த மூடிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல வித்தியாசமாக இருக்குது. லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணாலே போதும், ஆயில் வந்துடும். அந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் இது. அதனால் உங்களுக்கு லேட் இல்லாமல் இது ஃபுல்லாகவே பாட்டிலு தான், எல்லாமே பாட்டிலு தான். உங்களுக்கு லேட் பண்ணாமல் நான் அம்மா இனி தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட ஐம்பது லிட்டர் ஆயில் வந்து காய்ச்சி ரெடியாக இருக்குது. ஆர்டர் போடுறவங்க மடமடன்னு ஆர்டர் போடுங்க. அப்புறம் வெளிநாட்டு பிள்ளைங்களுக்கு கேட்டிருக்கோம், அதற்கான முறைகள் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கூட தகவல் சொல்லுங்கள். நான் கொரியர்காரங்கிட்ட சொல்லி இன்னைக்கு கூட நாலு நாள் ஆச்சு, இந்தா சொல்கிறோம் அந்தா சொல்கிறோன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது வழிவகை தெரிஞ்சால் சொல்லுங்கள். பார்க்கலாம். கண்டிப்பாக அனுப்புறதுக்கான முழு முயற்சி நான் எடுப்பேன். ஏன்னா எல்லா ஊருக்கும் எல்லா நாட்டுக்கும் வந்து நம்ம வாராகி சீக்ரெட் பொருள் வந்து போய் சேரணும், அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் நிறைய உங்களுக்கு மேலே எனக்கு விருப்பமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தரமான பொருள் போய் அவங்களுக்கு சேரணும், பிள்ளைங்க வந்து அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பாக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்று ஒன்று ரெண்டு நாள்லயே வந்து நிறைய பலன் இருக்குமா, நல்லா இருக்குமா, கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி கிடைக்குதுன்னு. நான் அதுதான் சொல்கிறேன். இப்போ இயற்கையாக வந்து ஒரு பொருளை நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் நம்ம அதில் போடும்போது உங்களுக்கு எல்லா வகையான கூந்தல் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு இந்த ஒரு ஆயில் இருக்கும். அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக தெரியும். மற்றபடி இன்னைக்கு இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம், உங்களுக்கு இல்லைங்காம எல்லாமே வந்துருச்சு. இனி தொடர்ந்து உங்க பார்சல் வந்து தினமும் அனுப்பிட்டே இருப்போம். ரொம்ப நன்றி.